கரூர் மற்றும் சுற்று வட்டாரங்களில் பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல ஓடுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கணபதி இணைகிறார். கணபதி, விவரங்கள்.
கரூர் மாவட்டத்தில் கோடை மழை வெளுத்து வாங்கி வருகிறது. நேற்று மாலை தொடங்கிய மழையானது நள்ளிரவு வரை கரூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழையானது கொட்டி தள்ளியது. கரூர் மாவட்டத்தில் இதுவரை இல்லாத வகையில் கடந்த பத்து மணி நேரத்தில் மட்டும் கரூர் மாவட்ட அளவில் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூறு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கரூர் நகரில் நகர் பகுதியில் மட்டும் நூத்தி பதிமூணு மில்லிமீட்டர் அளவுக்கு மழையானது பதிவாகியுள்ளது. கரூர் மாநகர பகுதியான சுங்க சாலை, தெர்சா கார்னர் உள்ளிட்ட பகுதிகளில் வந்து மழை நீரானது தேங்கி சாலையில் வெள்ளம் போல் காட்சியளித்தது. இதனால் போக்குவரத்து பல மணி நேரம் பாதிக்கப்பட்டது. வாகனங்கள் வந்து தண்ணீரில் கப்பல் போல நீந்தி செல்லும் நிலை ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் சிறிது நேரம் அவதி அவதிப்பட்டனர். கரூர் நகர் பகுதியில் மட்டுமல்லாது பல்வேறு கிராம பகுதிகளிலும் அரவக்குறிச்சி, வேலாயுதம்பாளையம், கிருஷ்ணராயபுரம், குளித்தலை உள்ளிட்ட மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தள்ளியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.